கோவிட் பத்தொன்பது இரண்டாம் அலை காரணத்தினால் கடந்த இரண்டு மாதங்களாக மூடப்பட்டிருந்த பாடசாலை எதிர்வரும் இருபத்தி மூணாம் திகதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட இருக்கும் நிலையில் புத்தளம் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் கடந்த சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் சிரமதான பணிகள் இடம்பெற்றது. இப்பணிக்காக பாடசாலை அதிபரினால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், கழகங்கள், நலன் விரும்பிகளுக்கு அழைப்பிதழ் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இப்பணிகள் தொடர்பாக enews first அதிபர் அவர்களிடம் வினவிய போது அதிபர் அவர்கள் இவ்வாறு எமக்கு கருத்து தெரிவித்தார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாடசாலை நிர்வாகத்தினால் எதிர்வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி பாடசாலை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாணவர்களினுடைய கற்றல் கற்பித்தல் நன்மை கருதி இரண்டு கட்டங்களாக சிரமதான பணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே எமது ஆரம்ப இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை பாடசாலை மாணவர்களை வரவழைத்து வகுப்பறைகளை துப்புரவு செய்வதற்காக வரவழைக்கப்பட்டிருந்தனர். இருந்தும் எமது பாடசாலையில் தரம் ஆறிற்கு மேல் ஆறிலிருந்து பதிமூன்றாம் தரம் வரையான மாணவர்கள் எழுநூறு பேர் கல்வி கற்கின்றனர். இருந்தும் குறிப்பிட்ட ஒரு இருநூறு மாணவர்கள் மாத்திரமே சமூகம் அளித்திருந்தனர். இது அதே போன்று இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எமது ஊரில் உள்ள பெற்றோர்கள், கழகங்கள் மற்றும் நலன் விரும்பிகள் அழைக்கப்பட்டிருந்தனர் பாடசாலையினுடைய வெளிப்புற சுற்றாடலை சுத்தம் செய்வதற்காக. எனவே அந்த வகையிலே அந்த கழகங்களும் கழகங்கள் வருகை தந்திருந்த அதே வேளை பெற்றோர்களினுடைய வருகை மிக குறைவாக காணப்பட்டது. எனவே இந்த இந்த நிகழ்வு எமக்கு மன வருத்தத்தை அளிக்கின்றது. ஏனென்றால் இது எமது பாடசாலை, எமது பெற்றோர்கள், எமது பிள்ளைகள் படிக்கின்ற பாடசாலை. இதே நேரம் மாற்று மத மாற்று சகோதரர்களினுடைய பாடசாலைகளுக்கு சென்றால் மிக அதிகமான பெற்றோர்கள் சகல வேலைகளையும் செய்து கொடுப்பதை எமது கண்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே எமது சமூகம் அதிலே பின்னிற்பதாக நான் கருதுகின்றேன். இருந்தாலும் எமது இந்த அழைப்பை ஏற்று வருகை தந்த எமது மாணவர்களுக்கும் மற்றும் எமது ஊரில் உள்ள பெற்றோர்கள், சமூக அமைப்புகள், கழகங்கள், அதே போன்று நலன் விரும்பிகள் அனைவருக்கும் எமது பாடசாலை நிர்வாகம் சார்பாக நான் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இனி வருகின்ற காலங்களில் பெற்றோர்களை அழைக்கின்ற போது இது எமது பாடசாலை என்ற உணர்வோடு வருகை தந்து இந்த பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாணவர்கள், பெற்றோர்கள், கழகங்கள், நலன் விரும்பிகள் இவ்வாறான சமூக பணிகளுக்கு தம்மை அர்ப்பணிக்க வேண்டியது எம் அனைவரினதும் கடமை அல்லவா? இது enews first இன் சமூக விழிப்புணர்வுக்கான ஓர் காணொளியாகும்.